கேள்வி கேட்கலாமா? இன்ஷா அல்லாஹ். உங்களில் சிறந்தவர் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யாரை குறிப்பிட்டார்கள்?
குர்ஆனை கற்று அதை பிறருக்கு கற்றுக் கொடுப்பவர்களே உங்களில் சிறந்தவர்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்.
Very good. அடுத்து குர்ஆனை ஓதுபவர் சுவனத்தில் யாருடன் இருப்பார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்?
அல்-மாஹிரு ஃபில் குர்ஆனில் மஸ்ஸஃபரத்தில் கிராமில் பரரா.
மாஷா அல்லாஹ்.
குர்ஆனை ஓதுபவர் கியாமத் நாளில் சரஃபா என்னும் சுவனத்தில் இருப்பார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்.
எந்த மலக்குகளுடன் இருப்பார்கள்?
சஃபரா கண்ணியமான மலக்குகளுடன்
சஃபரா என்ற கண்ணியமான மலக்குகளுடன்
சுவனத்தில் இருப்பார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்.
குர்ஆனை ஓதுபவர் மலக்குகளுடன், கண்ணியமான மலக்கு, அதுவும் விசேஷமான சஃபரா என்னும் மலக்குகளுடன் சொர்க்கத்தில் இருப்பார்கள். Very good. ஓதுவோமா இன்ஷா அல்லாஹ் எல்லாரும்?
இன்ஷா அல்லாஹ்.
இன்ஷா அல்லாஹ், இன்ஷா அல்லாஹ்.